இப்போ ஒருவருடைய வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்னா நம்ம ஒரு ஜாதகத்தை வச்சு என்ன பிரச்சனை இருக்கு, தோஷம் என்ன இருக்கு, கிரகங்கள் ரீதியான பிரச்சனை இருக்கு அப்படின்னு ஒருவருடைய வாழ்க்கையில சொல்லிட முடியும். அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் சொல்லிட முடியும். அந்த வகையில புஷ்ப பிரசன்ன ஜோதிடம் அப்படின்னா என்ன சார்? அந்த ஜோதிடத்துக்கும் கிரகங்களுக்கும் எதுனா சம்பந்தம் இருக்கா?
நீங்கள் உடுத்திருக்கக்கூடிய ஆடையினுடைய நிறம் என்ன, இப்போ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஓடிட்டு இருக்கக்கூடிய அந்த டைம் எத்தனை மணி காட்டுது, இப்படிங்கிறது பல விஷயங்கள் அடங்கியது தான் அந்த பிரசன்னம். இது வந்து நான் பயன்படுத்தக்கூடிய பலகை வந்து தேவாதாரி பலகை. இது வந்து கடவுளுடைய அணுசக்தி கிடைச்ச ஒரு பலகைன்னு சொல்லலாம். எப்படின்னா, அந்த காலத்தில் வந்து அரண்மனைகள்ல பயன்படுத்தினாங்க கதவுகளுக்கு.
இப்ப இந்த புஷ்ப பிரசன்னம் வந்து நான் இப்ப பாக்குறேன் அப்படின்னா என்னுடைய ஜாதக ரீதியா இது பார்த்ததுக்கு அப்புறமா எதுனா பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கா சார்?
இது பிரச்சனை வராது, பிரச்சனையை சால்வ் பண்ணும். இது வந்து கும்பமேளாவில் அகோரிகள் கொடுத்தது. இது வந்து பலவிதமான மூலிகைகளை உள்ள பந்தனம் பண்ணி அந்த கும்பமேளாவில் 48 மண்டலங்கள் அங்கே வச்சு அந்த நம்மளுடைய வாக்கு பலிதத்துக்காக அவங்க நமக்கு கிஃப்ட் பண்ணது. இது வந்து இதில் வைக்கும் பொழுது என்னென்னா அதனுடைய எனர்ஜி இதில் இறங்கும். சூலம் எதுக்காக வைக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு பொருளுக்குமே ஒவ்வொரு எனர்ஜி உண்டு. இது வந்து பூவு, எலுமிச்சை பழம். இதை உங்கள் சாமியை வேண்டிட்டு இந்த 12 கட்டத்தில் பூ ஒரு கட்டத்தையும் பழத்தை ஒரு கட்டத்துலையும் வைங்க. நீங்கள் வச்சிருக்கக்கூடிய பிரசன்னம் உணர்த்தக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா,
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட புஷ்ப பிரசன்ன ஜோதிடர் விஹி நாராயணன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. ஜோதிட ரீதியான சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நமஸ்காரம் சார்,
வணக்கம் திருவருள் டிவி நேயர்களுக்கு அன்பான கனிவான பணிவான வணக்கங்கள்.
எப்படி சார் இருக்கீங்க?
சொல்லுங்க. நல்ல நலமுடன் நாளா ஆளா ஐயா நல்லா ஐயா புண்ணியத்தில் நல்லா போயிட்டுருக்கு.
Super sir.
ஆமாம்,
இப்போ ஒருவருடைய வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்னா நம்ம ஒரு ஜாதகத்தை வச்சு என்ன பிரச்சனை இருக்கு, தோஷம் என்ன இருக்கு, கிரகங்கள் ரீதியான பிரச்சனை இருக்கு அப்படின்னு ஒருவருடைய வாழ்க்கையில சொல்லிட முடியும். அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் சொல்லிட முடியும். அந்த வகையில புஷ்ப பிரசன்ன ஜோதிடம் அப்படின்னா என்ன சார்? அந்த ஜோதிடத்துக்கும் கிரகங்களுக்கும் எதுனா சம்பந்தம் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. இந்த பிரசன்னம் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா, ஜோதிடம் பிறப்பதற்கு முன்பு தோன்றியது தான் பிரசன்னம். முதல்ல ஆருடம், அதன் பிறகு பிரசன்னம், அதன் பிறகு தோன்றியது தான் ஜோதிடம். ஒன்றுக்கு ஒன்று சம்பந்தம் இல்லாமல் இல்லை, சம்பந்தம் இருக்குது. எல்லாமே நவ கிரகங்களுடைய தாக்கத்தில் இருந்து பிறந்தது தான். இப்போ இந்த புஷ்ப பிரசன்னம் கூட இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க, இப்போ என்ன ஓரையில் உள்ள வந்திருக்கீங்க, என்ன ராசி ஓடுது, என்ன நட்சத்திரங்கள் ஓடுது, நீங்கள் உடுத்திருக்கக்கூடிய ஆடையினுடைய நிறம் என்ன, இப்போ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஓடிட்டு இருக்கக்கூடிய அந்த டைம் எத்தனை மணி காட்டுது, இப்படிங்கிறது பல விஷயங்கள் அடங்கியது தான் அந்த பிரசன்னம். இது எல்லாத்தையும் கலந்து தான் நான் இதில் சொல்லுவேன். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பிரசன்ன முறைகளை இயற்கையான விஷயங்களுக்கு பயன்படுத்தினாங்க. விவசாயங்களுக்கு, வாழ்கிறதுக்கு. இப்போ மலைக்கு கீழே தான் அந்த காலத்தில் வாழ்ந்தது. அப்போ மலை மேலேருந்து எப்போ தண்ணி வரும், எப்போ அதை நம்ம தற்காத்துக்கணும், எந்த காலகட்டங்களில் விலகி வாழணும், எந்த காலகட்டங்களில் இணைஞ்சு வாழணும் அப்படிங்கிறதுக்காக அந்த காலத்தில் ஜல பிரசன்னம்னு பார்த்தாங்க. அதன் பிறகு அக்னி பிரசன்னம்னு பார்த்தாங்க. இப்படி ஒன்றே ஒன்று தொன்று தொட்டு இந்த புஷ்ப பிரசன்னம் பார்த்தீங்கன்னா ஜோதிடத்துக்கு மட்டும் இல்லை, வாஸ்துவுக்கும் பயன்படுத்துகிறாங்க. வாஸ்துவுக்கும் அந்த காலத்தில் பயன்படுத்தி வந்தாங்க. இது நிறைய பேருக்கு அதை பற்றி தெரியாது. ஒரு இடம், ஒரு வீடு கட்டுறதா இருந்தால் கூட இந்த புஷ்ப பிரசன்னத்தை பயன்படுத்தி நம்ம அந்த இடம் சரியான இடமா சரியான இடம் இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க முடியும். சப்போஸ் ஒரு வீட்டில் வாடகைக்கு இருக்கிறோம், வாடகைக்கு இருந்தால் கூட இந்த புஷ்ப பிரசன்னத்தை பயன்படுத்தி நம்ம இருக்கக்கூடிய வீட்டில் வந்து நல்ல வைப்ரேஷன் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க முடியும். இப்படி இந்த பிரசன்னத்தை பற்றி பேசணும்னா பேசிகிட்டே இருக்கலாம். இதுதான் நம்ம பிரசன்னத்தை பற்றி.
இப்போ ஒரு விஷயம் சொன்னீங்க, அந்த காலத்துல வந்து ஜலம் ரீதியா அக்னி ரீதியான பிரசனங்கள் பார்த்தாங்க அப்படின்னு. அப்போ இந்த பிரசனம் அப்படின்னு சொல்லும்போது பஞ்சபூதங்களை அடிப்படையா வச்சு ஒவ்வொரு இதையும் கணக்கிட முடியுமா சார்?
பஞ்சபூதங்கள் அடிப்படையில் கணக்கிட்டு சொல்கிறது தான் இது. அதான் பஞ்சபட்சி சாஸ்திரம். அதுவும் கிட்டத்தட்ட பிரசன்ன அடிப்படையில் தான். இப்போ அந்த காலத்தில் பட்சி சாஸ்திரம்னு ஒன்று பார்த்தாங்க. பறவைகளினுடைய சத்தம் எந்த, இப்போ நம்ம வீட்டிலேயே சாதாரணமாக இப்பவும் பள்ளி சாஸ்திரம் பார்க்குறோம் இல்லையா, கெவிலி சொல்லிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பள்ளி கூட என்ன கிழமைகளில் எந்த திசையிலிருந்து கெவிலி சொன்னால் என்ன நடக்குன்னு ஒரு பலன் இருக்குது.
ஆமா.
அந்த பள்ளிக்கும் மாந்திக்கும் சம்மந்தம் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை கிழக்கு பக்கம் இருந்து பள்ளி பலன் சொல்லுதுன்னா அப்போ வீட்டினுடைய ஆண்மகன் சம்பந்தப்பட்ட விஷயம்னு அர்த்தம். அதே பள்ளி மேற்கு பக்கம் இருந்து சொன்னால் வீட்டினுடைய பெண்களை பற்றி சொல்லக்கூடியதுன்னு அர்த்தம். வடக்கு பக்கம் சொன்னால் குழந்தைகளை பற்றி சொல்றதுன்னு அர்த்தம். தெற்கு பக்கமாக சொன்னால் இறந்தவங்களை பற்றி சொல்றதுன்னு அர்த்தம். இப்படி பள்ளியிலே பல சாஸ்திரம் இருக்கு. பள்ளி சாஸ்திரம் பெரிய சாஸ்திரம். பள்ளி விழுந்ததால் தான் மாந்தீஸ்வரருங்கிற ஒரு அமைப்பே உருவாச்சு. மாந்தின்னு ஒன்று ஜாதகத்தில் மாந்தின்னு ஒரு கிரகம் உண்டு. அந்த மாந்திக்கு நிறைய தோஷம் நிவர்த்தி பண்ணுவாங்க. அந்த மாந்தியே பள்ளி விழுந்ததனுடைய பலனால் ஏற்பட்டது தான். அந்த தோஷத்தை போக்குறதுக்காக தான் மாந்தியை ஏற்பாடு பண்ணி அந்த பரிகாரமே பண்ணாங்க. நம்ம ஜாதகத்தில் மாந்தின்னு ஒன்று இருக்கும்.
ஆமா.
கேரளாவில் மாந்தியை வச்சு தான் ஜாதகமே. அந்த மாந்தி எந்த கட்டத்தில் இருக்குதோ அதை வச்சு ஃபுல் ஜாதகத்தையும் சொல்லிடுவாங்க. அது மாதிரி ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது தான்.
புஷ்ப பிரசன்ன ஜோதிடம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க நீங்க, அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
எங்களுக்காக இந்த கட்டங்களை வச்சு எப்படி பார்ப்பீங்க அப்படின்னு ஒரு முறையா சொல்லி காமிக்கலாமா?
கண்டிப்பாக. இது வந்து நான் பயன்படுத்தக்கூடிய பலகை வந்து தேவாதாரி பலகை.
தேவதாரி பலகை.
தேவதாரி பலகை இது வந்து கடவுளுடைய அணுசக்தி கிடைச்ச ஒரு பலகைன்னு சொல்லலாம். எப்படின்னா அந்த காலத்தில் வந்து அரண்மனைகளில் பயன்படுத்தினாங்க கதவுகளுக்கு, அதுக்கப்புறம் கோயில்களுக்கு பயன்படுத்தினாங்க. இப்போ அந்த தேவதாரி பலகைகள் பெருசாக இல்லை.
அதே மாதிரி அரசம்பலகை, மாம்பலகை, பலாப்பலகை இப்படின்னு இந்த பலகைகளில் இந்த மாதிரி பலகைகளை மட்டும்தான் இதுக்கு பயன்படுத்த முடியும். இதுக்கு சில பிரதிஷ்டை முறைகள் இருக்குது. 48 நாட்கள் விரதம் இருந்து அந்த கிரகங்களை பிரதிஷ்டை பண்ணி நம்ம இதை பண்ணும்போது இந்த பலகை நின்று பேசும். இப்போ நம்ம வந்து நம்ம மட்டும் இல்லை, நம்மளுடைய ஞானம் மட்டும் கிடையாது, நம்மளுடைய இது மட்டும் கிடையாது, இந்த பலகைக்கும் ஒரு பலன் கொடுக்கணும். நம்ம கொடுத்துட்டு தான் இந்த புஷ்ப பிரசன்னத்தை நம்ம ஆரம்பிக்கணும். இது எலுமிச்சை பழம், இது வந்து பூ. இது வந்து எலுமிச்சை பழத்தை வந்து வரக்கூடிய கஸ்டமர்ஸ் வந்து 12 கட்டத்தில் எந்த கட்டத்தில் வைக்கிறாங்களோ அதை வச்சு, இந்த பூ எந்த கட்டத்தில் வைக்கிறாங்களோ இந்த ரெண்டையும் வச்சு அப்போ ஓடக்கூடிய சூழ்நிலையை வச்சு பலன் சொல்லுவேன். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் கேட்டீங்க இல்லையா, ஜாதகத்துக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, இதில் சொல்லக்கூடிய பலனை மனசில் கேட்டு வச்சுக்கிட்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை இன்னொரு ஜாதகர்கிட்டையோ யார்கிட்டயோ போய் பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். அந்த ஜாதகத்தில் என்ன நிகழ்வு ஓடுதோ அதை இது வெளிப்படுத்தும்.
ம்.
இப்போ ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த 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 ஆண்டு உங்களுக்கு வந்து குரு பயிற்சி அடைஞ்சிருக்கிறாரு, ராகு பயிற்சி அடைஞ்சிருக்கிறாரு, சனி பயிற்சி அடைஞ்சிருக்கிறாரு, அதனால என்ன பலன்கள் அப்படிங்கிறத வந்து ஓரலாக இப்போ சொல்லுவாங்க, கேட்டுட்டு வருவீங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு வேலை கிடைக்காம போயிட்டே இருக்குது, கல்யாணம் நடக்காம போயிட்டே இருக்குது, ஒரு சொத்தை விற்க முடியாமல் போயிட்டே இருக்குது. ஆனால் ஜாதகத்தில் ஜென்ரலாக வித்துரும்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இது எப்போ விற்கும் எப்போ விற்கும்னு அந்த காத்துக்கிட்டே இருப்பாங்க. நாள் போயிட்டே இருக்கும், கோவம் வரும். என்னடா அது ஜோசியர் சொன்னாரே ஒன்றுமே நடக்கலையே, நம்ம வீட்டில் முடங்கி இருக்கிறோமே, ஒரு கதையும் நடக்கல, என்னத்த சொன்னான் ஜோசியாங்க, ஜோசியர் மேலே கோவப்படுவாங்க.
சொன்னாரே.
அது எப்போ நடக்குங்கிறத கண்டுபிடிக்கிறதா இது, எவ்வளோ நாளைக்குள்ள நடக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதா அது.
ம்.
ஒரு பிரசன்னம் நீங்கள் பார்த்துட்டு 48 நாட்களுக்கு பிறகு அடுத்த பிரசன்னம் பார்க்கலாம். ஒரு பிரசன்னத்தினுடைய வேல்யூ டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 48 நாட்கள் தான்.
ம்.
அதன் பிறகு இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆளை பற்றி தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு உங்கள் லவ்வராக இருக்கலாம், உங்கள் கணவராக இருக்கலாம், உங்கள் சொந்தக்காரங்களாக இருக்கலாம், யாராக இருக்கலாம். அவங்கள பற்றி நான் தெரிஞ்சுக்கணும், அவங்க எங்கே இருக்கிறாங்க, என்ன சூழ்நிலையில் இருக்கிறாங்க, எப்போ அவங்களால எனக்கு நன்மை நடக்கும் அப்படின்னு கேட்டு நீங்கள் ஒரு பிரசன்னம் வைக்கிறீங்கன்னா, அவர் இப்போ இந்த திசையில் இருக்கிறாரு, இந்த சூழ்நிலையில் இருக்கிறாரு, இப்போ வருவாரா மாட்டாரா அப்படிங்கிறத மைண்ட் செட்டை நீங்களே இதில் வச்சிருவீங்க. அதை நான் சொன்ன அதன் மாதிரி அதனுடைய சூழ்நிலைகள் நடக்கும். அந்த 48 நாளைக்குள்ள அந்த சூழ்நிலைகள் முடிஞ்ச பிறகு அதே பிரசன்னத்தை நம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது, அதுக்கு அடுத்தால பார்க்கணும் மறுபடி.
திருப்பி பார்க்கணும்.
ஏன்னா அவரு எங்கேருந்து அங்கே நகர்ந்திருக்கிறாரா, நீங்கள் என்ன மனநிலையில் இருக்கீங்க, இந்த நகர்வுக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அப்பப்போ உள்ள சூழ்நிலைகளை வெளிப்படுத்தக்கூடியது தான் புஷ்ப பிரசன்னம். இந்த புஷ்ப பிரசன்னம் மட்டும் இல்லை, இந்த சோழி பிரசன்னம் சொல்கிறாங்க, அஷ்டமங்கல பிரசன்னம் சொல்கிறாங்க, ஆருடம் சொல்கிறாங்க, இது எல்லாமே அப்பப்போ நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வெளிப்படுத்தக்கூடியது தான். இப்போ நீங்கள் ஒரு டைம் சொல்லியிருப்பீங்க, ஒரு 1 மணிக்கு வரேன்னு சொன்னீங்க, வர முடியல, 2 மணிக்கு வரீங்க. அப்போனா என்னன்னா அங்கே ஏதோ உங்களை பிரேக் பண்ணுது. அப்போ எங்கே அதுக்கு என்ன காரணம் சொல்கிறீங்க, அப்போ அந்த காரணத்துக்கான கிரகம் என்ன, அப்போ உங்களை தடுத்தது யார் அப்படின்னு பார்த்தா, நீங்கள் வரேன்னு சொன்ன டயத்தில் அங்கே பிரேக் ஆனது சந்திரன். சந்திரன் உணவுக்கு அதிபதி, அவர் சாப்பிட்ற பிரேக் போடுறாரு. இப்படி காரகத்துவத்தை எடுத்து அதில் பயணிக்கணும்.
நிச்சயமா சார். இப்ப இந்த புஷ்ப பிரசன்னம் வந்து நான் இப்ப பாக்குறேன் அப்படின்னா என்னுடைய ஜாதக ரீதியா இது பார்த்ததுக்கு அப்புறமா எதுனா பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கா சார்?
இது பிரச்சனை வராது, பிரச்சனையை சால்வ் பண்ணும்.
சால்வ் பண்றதுக்கு
எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு விஷயம் அதான் ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணேன் இல்லையா, இப்போ நடக்குமா நடக்காதா, வேணுமா வேண்டாமா, ஒரு விஷயம் பண்ணலாமா வேண்டாமா, பண்ணுறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது, ஒரு கார் எடுக்கலாமா, கடன் வாங்கி நான் ஒரு கார் எடுக்கலாமா, அதை என்னால் கட்ட முடியுமா, வாங்கும்போது மகிழ்ச்சியாக இருக்குது, பணம் கட்டும்போது சப்போஸ் கட்ட முடியாமல் அவங்க லோன்காரன் வந்து தூக்கிட்டு போயிட்டான்னா அவமானம். அப்போ அவமானப்படுவேனா, அல்லது அந்த கார் எங்கேயா கொண்டு நான் இடிச்சுப்பேனா, எனக்கு கார் இப்போ செட் ஆகுமா செட் ஆகாதா, அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். வேணுமா வேண்டாமான்னு அவாய்ட் பண்ணுறதுக்கு.
இப்போ எலுமிச்சை பழம், புஷ்பம் அதை பத்தி பேசியிருக்கீங்க. இங்க இன்னொரு ஒரு பொருள் இருக்கு, நீங்க சூலாயுதம் வச்சிருக்கீங்க, அதுக்கு என்ன காரணம் சார்?
இது வந்து கும்பமேளாவில் அகோரிகள் கொடுத்தது. இது வந்து பலவிதமான மூலிகைகளை உள்ள பந்தனம் பண்ணி அந்த கும்பமேளாவில் 48 மண்டலங்கள் அங்கே வச்சு நம்மளுடைய வாக்கு பலிதத்துக்காக அவங்க நமக்கு கிஃப்ட் பண்ணது. இது வந்து இதில் வைக்கும் பொழுது என்னென்னா அதனுடைய எனர்ஜி இதில் இறங்கும். சூலம் எதுக்காக வைக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு பொருளுக்குமே ஒவ்வொரு எனர்ஜி உண்டு. இப்போ பேட்ரி இருக்குது, பேட்டரிக்கு சார்ஜ் போடுறோம், அந்த சார்ஜ் அதுக்கு சாப்பாடு. நாம இருக்கிறோம், நம்ம சாப்பிட்றோம் சாப்பாடு. இந்த பலகைக்கு என்ன சாப்பாடுன்னா அந்த சூளத்தில் கொடுக்குற எலுமிச்சப்பழம். நம்ம ஒரு நாள் இருப்போம், இருக்க மாட்டோம், கொடுப்போம், இந்த சூழ்நிலை இருக்கு இல்லையா, இதுக்கு ஒரு பாதுகாப்பு, அதுக்காக அது.
இப்ப புஷ்ப பிரசன்னம் அப்படின்னா என்ன அப்படின்றது ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. அது ரீதியா ஒருத்தர் நம்மகிட்ட வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை கேட்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள நம்ம பார்த்துடலாம் சார்.
வர சொல்லுங்க, பார்த்துடலாம்,
சரி, உங்க பேர் தனலட்சுமி, உங்ககிட்ட புஷ்ப பிரசன்ன ஜோதிடம் பார்க்க வந்திருக்காங்க. ஆரம்பிச்சிடலாமா சார்?
தாராளமாக பார்க்கலாம். இது வந்து பூவு, எலுமிச்சப்பழம். இதை உங்கள் சாமியை வேண்டிட்டு இந்த 12 கட்டத்தில் பூ ஒரு கட்டத்தையும் பழத்தை ஒரு கட்டத்துலையும் வைங்க. நீங்கள் வச்சிருக்கக்கூடிய பிரசன்னம் உணர்த்தக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமீப காலமாக உங்களுக்கு நீங்களே லாக், சுய சிறைச்சாலைன்னு சொல்லுவாங்க. உங்களை வந்து அடுத்தவங்க சிறைச்சாலையில் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு நீங்களே சிறைச்சாலை. அப்போ சமீப காலமாக தொழில் இல்லாமல் உங்களுக்கு நீங்களே உள்ள வீட்டுக்குள்ளே லாக் ஆகி கிடக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கீங்க. ஏன்னா நான் வைக்க சொன்னது 12 கட்டத்துக்குள்ளே. நீங்கள் வச்ச எலுமிச்சப்பழம் உருண்டு எங்கே போய் உட்காந்துருக்குதுன்னா நடுவில் போய் உட்காந்துருக்குது. அப்போ நீங்கள் வந்து லாக் ஆகி இருக்கீங்க. பொருளாதார ரீதியாக, தொழில் ரீதியாக, உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் யாருடைய சப்போர்ட்டும் இல்லாமல் ஒரு தனி சிறைச்சாலைக்குள்ளே பிடியில் இருக்கீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புஷ்ப பிரசன்னம் உணர்த்தக்கூடியது வந்து தாயினுடைய உடல்நிலை, தாயாரினுடைய உடல்நிலை. அதாவது ஒன்று அவங்களுக்கு கண் ஆப்ரேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது கால் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தாயாருக்கு ஒரு கண்டங்கள் காட்டக்கூடிய ஒரு நிகழ்வை காட்டுகிறது. அப்போ தாயாருடைய உடல்நிலையில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அப்பாவுக்கு கூட இப்போ நீங்கள் வச்சிருக்கக்கூடிய பிரசன்னத்தில் இப்போ ஓடக்கூடிய ஓரை பார்த்தீங்கன்னா சூரிய ஓரை ஓடிட்டு இருக்குது. சூரிய ஓரை ஓடினாலும் அது நலமாக இருந்தாலும் அப்பாவுக்கும் மருத்துவ செலவுகள், அப்பாவால் புரோஜனம் இல்லாத ஒரு சூழ்நிலைகள். அதாவது உங்களுடைய குடும்பம் என்ன காட்டுதுன்னா ஒரு வாழ்ந்து கெட்ட குடும்பம் அப்படிங்கிறத காட்டுது. அதாவது உங்கள் அப்பாவுக்கு முன்னாடி உள்ள தாத்தா, உங்கள் தாத்தாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நல்ல ஃபேமிலியிலேருந்து நல்லா வாழ்ந்துட்டு அதெல்லாம் இழந்து ஊர் விட்டு ஊர் வந்து இப்போ தன்னிச்சையாக தன் சூழ்நிலையை போராடி எப்படியாவது ஜெயிக்கணுங்கிற ஒரு வெறியோட போராடிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சமீப காலமாக காட்டிட்டு இருக்குது. சரி, இது சரி வருமா வராதா, ஜெயிப்போமா மாட்டோமா அப்படிங்கிற கணக்கு. இப்போ பூ வச்சிருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கும்போது உங்களுக்கு செவ்வாயினுடைய தாக்கம் எப்படி காட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண கஷ்டம், வெளிநாட்டு பயணத்தில் தடை, வெளி பயணத்துக்கு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலைகள். சுக்கிரன் என்றால் சினிமா துறையை சார்ந்து கலைத்துறையை சார்ந்தது. சினிமா துறை சம்பந்தப்பட்ட தொழில், கலைத்துறை சம்பந்தப்பட்ட தொழில், இதில் முடக்கம். அப்போ வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய முடியாத அளவுக்கு தடை. இது யாரால் ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பற்றியான ஒரு கேள்வியும் உங்கள் மனசில் ஓடிட்டு இருக்கும். இப்போ நாம தான் போகாமல் இருக்கோமா, இதுக்கு வேற ஆள் காரணமா அப்படின்னா கண்டிப்பாக வேற ஆள் காரணம் இல்லை. உங்களுடைய சூழ்நிலைக்கு நீங்களே ஒரு காரணம். அதுக்கு என்ன மாதிரினா உங்கள் மனசில் வந்து இதால் இப்படி இருக்குமா, இப்படி இருக்குமா, அப்படி இருக்குமாங்கிற ஒரு குழப்ப நிலையே அதை சுற்றி சுற்றி ஆக்கிரமிச்சு நீங்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டீங்க. அதை உடைச்சிட்டு வெளியில் வந்து அதற்கு உண்டான முயற்சிகள் பண்ணுறதுக்கான ஒரு சூழ்நிலைகளோ, வீட்டு சூழ்நிலைகளோ, குடும்ப சூழ்நிலைகளோ இல்லாததுனால நீங்களே முடங்கிட்டீங்க. இந்த முடக்கம் எனக்கு அடுத்து உங்களுடைய மனசுல தோணக்கூடியது, இந்த முடக்கம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா, எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறத வெளியில வருவீங்க அப்படிங்கிறத பத்தி.
எப்போ இதுல இருந்து நான் வெளியில வருவேன்?
இப்போ ஓடிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாசத்துல இருந்து உங்களுக்கு ரிலீஸ். ஆனால் கார்த்திகை மாசத்துக்குள் தாயாருக்கு ஒரு பிரச்சனை பெருசாக காட்டுது. அப்போ தாயாருக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருமாரியம்மன் கோயில், திருவேற்காட்டு கருமாரியம்மன் கோயிலுக்கு கூட முடிஞ்சால் அவங்கள கூட்டிகிட்டு போங்க. அப்படி முடியலைன்னா அந்த கோயிலுக்கு இப்போ கும்பாபிஷேகம் பண்ண போகிறதா கேள்வி. அந்த கும்பாபிஷேகம் முடிஞ்ச பிறகு அந்த கோயிலை சுற்றி ஒரு 7 முறை சுற்றி வந்துட்டு புத்துக்கு விளக்கேற்றி அம்மனுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு ஒரு வேலோ சூலமோ காணிக்கையாக செலுத்துங்க. அம்மா அந்த கண்டத்துலேருந்து தப்பிப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இது முழுக்க முழுக்க அம்மனுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது உங்கள் குடும்பம். உங்களுடைய குலதெய்வத்தில் கூட ஒரு அம்மன் தான் காட்டுது. அந்த அம்மன் தான் உங்களை காத்து போயிட்டு இருக்குது. அதனால் இனி வரக்கூடிய காலகட்டம் உங்கள் சிறைச்சாலையை நீங்கள் உடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை பார்த்து அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு அந்த வேலு பரிகாரம், சூல பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா நீங்கள் அதுல இருந்து ரிலீஸ் ஆயிடலாம். நீங்கள் உங்களுக்கே போட்டுக்கிட்ட சிறையிலேருந்து நீங்களே உடைச்சிட்டு வெளியில் வரலாம். அதன் பிறகு உங்களுக்கு இந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீங்கள் என்ன கேள்வி கேட்கணும்னு நினச்சிங்க, நான் என்னெல்லாம் சொல்லியிருக்கேன் அதை சொல்லுங்க. இப்போ பிரசன்னம் இதெல்லாம் உணர்த்துது. இப்போ நான் இதெல்லாம் சொல்லிட்டேன். உங்கள் மனசுக்குள்ள இதை தாண்டி கேள்வி கேட்கணும் அல்லது நான் கேட்கணும்னு நினைச்சது எதுவும் சொல்லாமல் விட்டுருக்கிறேன் அப்படின்னு ஏதாவது ஃபீல் பண்ணுறீங்களா?
இல்லை சாமி, நான் கேட்க வந்ததே இதுதான். ஏன் என்னால் எங்கேயுமே போக முடியல, ஏன் லாக் ஆன மாதிரி இருக்கேன், அது யாராவது ஏதாவது ஏதாவது கண் திருஷ்டிங்களா இல்லை ஏதாவது செஞ்சுட்டாங்களா, அது என்ன எனக்கே ஒன்றும் புரியல.
செஞ்சிட்டாங்களா?
எதுவுமே தோண மாட்டுது. முதல்ல எனக்கு மெயினாக வந்து மனசில் போகணும் வரணும் ஆசை இருக்குது, இதெல்லாம் சாதிக்கணும், அதெல்லாம் பண்ணணும், அதெல்லாம் சம்பாதிக்கணும் அந்த மாதிரி. ஆனால் என்னால் எங்கேயுமே போக முடியல, போக தோண மாட்டேங்குது.
இப்போ அந்த பிரசன்னத்துல நீங்க வைக்கும்போது பாத்தீங்கன்னா, இது நீங்களா விரும்பி வைக்கல, வச்சிங்க, அது உருண்டு போயிடுச்சு. அப்போ நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே ஏற்கு மாறா நடக்குது. நீங்க இதை செய்யணும்னு நினைச்சு செய்றீங்க, அது இப்படி முடியுது. இதை செய்யணும்னு நினைக்கிறீங்க, இப்படி முடியுது. அப்படி ஒன்று ஒன்றா முடிஞ்சு முடிஞ்சு உங்களுக்கு நீங்களே சிறைச்சாலையில மாட்டிக்கிட்டீங்க. இதுதான் உங்க விஷயத்துல நடந்த உண்மை. இனிமே இதுல இருந்து நீங்க ரிலீஸ் ஆகிறதுக்கு நான் சொன்ன விஷயங்களை நீங்க கடைப்பிடிங்க, உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம வேற ஏதாவது கேள்வி, இதை தாண்டி ஏதாவது கேள்வி இருக்குதா? அம்மாவை பத்தியோ, குழந்தைங்களை பத்தியோ, குடும்பத்தை பத்தியோ?
இல்லை, அம்மாவை பற்றி சொன்னது கொஞ்சம் வருத்தமாக யோசிக்க வேண்டியது. அதுலேருந்து தான் எனக்கு ஒன்றுமே பேசவே வரல. அம்மாவுக்கு ஒரு இது இருக்குன்றதுனால
அது வந்து சில சூழ்நிலைகளை வந்து நம்ம ஏன் ஓப்பனா சொல்றோம் அப்படின்னா, இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கான வழிமுறைகளையும் சொல்றோம். நீங்க வச்சிருக்கக்கூடிய இடமும் அது மாதிரி இருக்குது, அதை தான் உணர்த்துது. இப்ப நீங்க இந்த பூவுல இருந்து இந்த எலுமிச்சை பழத்தை 4வது கட்டத்தை ஏன் பண்ணிருக்கீங்க கரெக்டா? ஆனா அது நடக்கல. அப்போ அந்த இடத்துல அந்த பழம் நின்று இருந்தால் நம்ம வந்து பிரச்சனை இல்லைங்கிறத நான் சொல்லியிருக்கலாம், அதை பத்தி கவலைப்படாதீங்கன்ட்டு. அப்ப பிரச்சனை இருக்கு, இயற்கையாகவே இருக்குங்கிறதே காட்டுது. அப்போ அதுல நீங்க அலர்ட்டா இருங்க, அதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத நீங்க செய்யுங்க அப்படிங்கிறத நம்ம பிரசனத்துல சொல்றோம். அதே மாதிரி ஒரு லேண்டோ, ஒரு சின்ன இடமோ, ஒரு இடம் விஷயமா ஏதாவது ஒன்று பண்ணி அட்லீஸ்ட் ஒரு வீடு லீஸுக்காச்சும் இருந்துடணும், அல்லது ஒரு பிளாட்டாவது வாங்கிடணும் அப்படிங்கிற எண்ணமும் ஓடும். நல்ல சிந்தனைகள்ல பார்க்கும்போது அதுவும் வாய்ப்பு இருக்குது, அது நடக்கும், அது நடக்கும். ஆனா இப்பதான் நீங்க வெளியே வர போறீங்க. உங்க சிறையை உடைச்சிட்டு நீங்க இப்பதான் கார்த்திகை மாசம் வரைக்கும் அப்படியே அதுக்குண்டான பலன்களே தெரியாது.
அதுதான் வெளியே வர முடியல.
அதுக்கு பிறகுதான் உங்களுக்கு லைஃப் சேஞ்ச்.
என்னோட தொழிலில் மறுபடியும் நான் எப்போ முன்னேற முடியும்? எனக்கு நிறைய ஆசை இருக்குது, மறுபடியும் இந்த மாதிரி வரணும், பெரிய ஆளாகணும் அந்த மாதிரி. ஆனால் அதுக்கான முயற்சி எடுக்கணும்னு நினைக்கிறேன். அதை பற்றி ஃபோனில் எல்லார்ட்டையும் பேசுகிறேன். ஆனால் நேரில் போக என்னாலே முடியல. போகணும், உடனே கிளம்பி போகணும் பார்க்கணும்னு தோண மாட்டேங்குது.
சரி, நீங்க சமீபத்துல ஏதாவது முருகனுடைய ஆலயத்துக்கு போகணும்னு சொல்லி தடையாச்சா? ஏதாவது முருகனுடைய ஆலயம், அதாவது அது சிறுவாபுரி தடையாச்சா?
திருச்செந்தூர் போகணும்னு நினச்சேன், போக முடியல. அப்போல
போகல. அப்போ இந்த தொழில் மறுபடியும் நீங்க போய் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா திருச்செந்தூர் முருகனை பிடிங்க. இப்போ நீங்க முருகன்கிட்ட போகணும்னு நினைச்சது எனக்கு தெரியாது, எப்படி கண்டுபிடிச்சேன்? அப்போ முருகனை நீங்க தொட்டால் மீண்டும் வெற்றி. அப்போ அவருக்கு ஒரு வேல் கொடுங்க. செவ்வாய்க்கிழமை போகணும். செவ்வாய்க்கிழமை போய் முருகனை வழிபாடு பண்ணி அங்கே தங்கிட்டு முருகனுக்கு உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். எங்கே லாக்கு இருக்குது பார்த்தீங்களா? அப்போ எந்த தெய்வத்தை தொட்டால் நன்னா நடக்குங்கிறத கூட அந்த பிரசனத்தில் நம்ம பார்த்துடலாம். உங்களுக்கு எது தடையாக இருக்குது, யாருடைய உயிருக்கு ஆபத்து இருக்குது, யாருக்கு பிரச்சனையாக இருக்குது, எதனால் உங்கள் தொழில் ஒரு நாளும் முடங்கியிருக்கு அப்படிங்கிற விஷயம் எல்லாமே இது வெளிப்படுத்திருச்சு பார்த்தீங்களா? அப்போ நம்ம அடுத்தவங்களை பற்றி கேரே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ நம்ம தான் தவறாக நினச்சி இவ்வளோ நாளும் முங்கி உட்காந்துருக்குறோம். அப்போ நம்ம எந்திரிக்கிறதுக்கு என்ன ஆப்ஷன் இருக்குது?
அதான் இந்த கட்டத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு என்ன பண்ணணும்?
அதுக்கு தான் இந்த கருமாரியம்மன் வழிபாடு சொன்னேன். கருமாரியம்மன் வழிபாடு பண்ணும்போது அதுலேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். தொழிலில் மறுபடியும் ஜெயிக்கணும்னா திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்ணுங்க.
எந்த கிழமை வேணால் போகலாமா? கருமாரி அம்மன் கோயில்.
செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு கட்டு செவ்வாய்க்கிழமை தான்.
கருமாரி அம்மன் கோயில் அதுவும் செவ்வாய். சரி
புரியுதுங்களா உங்களுக்கு? பிரசன்ன கட்டு அந்த செவ்வாய்க்கிழமையை உடைங்க.
சரி.
மேம், சார் கிட்ட வந்து இப்போ புஷ்ப பிரசன்ன ஜோதிடம் பார்த்தீங்க, உங்களுக்கு எப்படி இருக்கும் என்ன ஏது அப்படின்றது கேட்க வேண்டிய கேள்விகள்லாம் கேட்டிருக்கீங்க, சரியா இருந்ததா சார் சொன்னது?
ஆமாம் மேடம், நான் மனசில் என்ன நினச்சி வந்தேனோ, நான் கேட்கணும்னு நினச்சி வந்ததே எதுவுமே கேட்கவே விடாமல் அவர் அந்த கட்டத்தில் வச்சோன்னே கரெக்டாக எல்லாமே சொல்லிட்டாரு.
சொல்லியிருக்காங்க.
அதனால் கொஞ்சம் மனசு திருப்தியாக இருந்தாலும் சில விஷயங்கள் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. அவர் உண்மையை சொன்னதுனால சரி அதுலேருந்து இப்போ எது வெளியே வரணும், எந்த கோயிலுக்கு போகணும், என்ன பரிகாரம் பண்ணணுன்றதையும் சொல்லியிருக்காரு. அதனால் கண்டிப்பாக நான் அதெல்லாம் பண்ணி முன்னுக்கு வந்தேன்.
கண்டிப்பா, நிச்சயம். வேற எதுவும் சார் கிட்ட கேட்க வேண்டியது இருக்கா?
Thank you. இல்லை மேடம், ரொம்ப திருப்தியாக இருக்குது.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
புஷ்ப பிரசன்ன ஜோதிடம் பத்தி இப்போ ஒருத்தவங்க கேட்டுட்டு போனாங்க, உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும் என்ன ஏதுன்னு. அதற்கப்புறமா எனக்கு ஒரு சந்தேகம் வருது. இப்போ புஷ்ப பிரசன்ன ஜோதிடத்துல நம்ம ஒரு விஷயம் பண்ணிட்டோம், அதுல நீங்க நிறைய இதை கணிச்சு சொல்லிட்டீங்க. இது மூலமா ஜாதகத்துல ஏதாவது தடை இருந்ததா எனக்கு இதுல பிரச்சனை வருமா சார்?
நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு புரியுது. இப்போ பிரசன்னத்தில் ஒரு விஷயத்தை நான் பாசிட்டிவாக சொல்லிடுறேன். ஒருவேளை ஜாதகத்தில் அது வந்து தடையாக இருக்கக்கூடிய அமைப்பில் அந்த ஜாதகம் இருந்தால் அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. பொதுவாக என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜாதகத்திலேயே பல நிலைகள் இருக்குது. பாரம்பரிய ஜோதிடம், எதிரிடை நட்சத்திரங்கள், அதே மாதிரி கேபி லக்கண முறைகள், இப்போ வந்து அட்சய லக்கண பதிதி அப்படின்னு நிறைய ஜாதகத்திலே பல நிலைகள் இருக்குது. அதிலே சுகர் நாடி, ஜீவ நாடி, கௌசிக நாடி, விஸ்வாமித்திரர் நாடி, இப்படி நாடியிலையும் பல, அதுவும் ஜோதிட கணக்கு தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு சூட்சமும் உண்டு. எந்த முறையுமே தவறு கிடையாது, எந்த சூழ்நிலையுமே தவறு கிடையாது. ஒன்றுலையும் ஒவ்வொரு சூழ்நிலை சூட்சமாக வச்சுருப்பாங்க. இப்போ பாரம்பரிய ஜோதிடத்தில் சனி பகவான் பொதுவாக சிம்ம ராசிக்கு தவறு செய்வார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்குது. அதே இது அதுவே வந்து அவருக்கு வந்து லக்கணம் வேறாக இருந்தால், ஒரு கும்ப லக்கணமோ ஒரு மகர லக்கணமோ சனி பகவானுக்கு உகந்த லக்கணமாக இருந்தால் அந்த லக்கணத்துக்கு என்ன பலனை சனி பகவான் கொடுப்பாரோ அதை கொடுப்பார். அதுபோல ஜாதக ரீதியான அவங்களுக்கு தடைகள் இருக்குது அல்லது அந்த ஜாதக ரீதியாக நன்மை நடக்க வேண்டிய இருக்குன்னு இருந்தாலும் அதுல பிரச்சனை இருக்கா அல்லது நன்மை நடக்கா அப்படிங்கிறத அங்க இருக்கக்கூடிய ஆருடம் உங்களுக்கு ஜாதகத்துல என்ன நடக்க போதோ அதை தான் இங்க ஒப்பிக்குது. அதை ப்ராக்டிக்கலாக அவங்க அனுபவிக்கும் போது, ஆஹா பிரசன்னத்தில் வந்தது தான் கரெக்டாக இருக்குது, அப்போ ஜாதகத்தில் அப்போ ஏதோ ஒரு விஷயம் மறைஞ்சிருக்குது, அது நடக்காம போகல, மறைஞ்சிருக்குது, அதை அவங்க சொல்ல தெரியாமல் கூட விட்டுருக்கலாம். அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும் இதை.
சார், இப்போ ஒரு ஜாதகம்னு எடுத்துட்டோம்னா அதுல ராசி நட்சத்திரத்தை வச்சு திருமண பொருத்தம் பார்ப்போம், எத்தனை பொருத்தம் இருக்கு அப்படின்றது. இப்போ இந்த புஷ்ப பிரசனத்துல திருமண பொருத்தம் எத்தனை இருக்குன்னு பார்க்க முடியுமா சார்?
இதில் வந்து அப்படி பார்க்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஆரூட பிரசன்ன அடிப்படையில் நம்ம சொல்லக்கூடியது. அந்த பொருத்தம் பார்க்கறதுங்கிறது பார்த்தீங்கன்னா ராசி, நட்சத்திரம், லக்னம், தசாபுத்தி இதன் அடிப்படையில் பார்க்கக்கூடியது. இதில் ராசியோ நட்சத்திரத்தையோ மேட்ச் பண்ண முடியாது ரெண்டு பேர்த்துக்கும். ஆனால் இன்னொன்று பண்ணலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு திருமணம் பார்க்குறீங்க, ஒரு 5 வரன் கிடச்சிருக்குது. அந்த 5 வரனில் 3 செலக்ட் ஆயிருக்குது. இந்த 3ல் எதை செலக்ட் பண்ணலாம்? இந்த 3 மெம்பர்ஸ் இருக்காங்க, இந்த 3 பேர்த்துல எதை நான் செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட்டான மனநிலையில இருப்பீங்க இல்லையா?
ஆமா.
அந்த மனநிலைக்கு நீங்கள் வந்து இந்த 3 பேர்த்துல யாருக்கு பார்த்தா நல்லா இருக்குங்கிறத நீங்கள் பிரசன்னம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, 2 பேர்த்துக்குமே ஜாதகம் இல்லை, அதனால நாங்கள் இப்போ கல்யாணம் பண்ணிக்கலாமா, ஜாதகமே எங்களுக்கு இல்லை அப்படிங்கிறதுக்கு அப்பவும் பிரசன்னம் பார்த்துக்கலாம். அதுக்கும் பிரசன்னம் பார்த்துக்கலாம், செலக்ட் பண்ணுறதுக்கும் பார்த்துக்கலாம். இந்த 2 விஷயத்துக்கு தான் பார்க்க முடியும். நட்சத்திர அடிப்படையில் இதில் பொருத்தம் பார்க்க முடியாது. ஏன்னா இது வந்து நட்சத்திரத்துக்குள்ளேயோ ராசிக்குள்ளேயோ நம்ம அடக்க முடியாது. இது வந்து ஒரு பிரபஞ்ச சக்தி. அதனால இது வந்து ஒரு பொது கான்செப்ட் தான்.
சரி, இப்போ திருமண பொருத்தம் அப்படின்னு பார்க்கும்போது ஒருவர் திருமண பொருத்தம் பார்க்க வராங்கன்னா ஆயுள் கண்டிப்பா பார்ப்பாங்க. திருமண பொருத்தம் பார்க்க வர்றவங்க பார்ப்பாங்க, இவருக்கு ஆயுள் கெட்டியா இருக்கா, நான் என் பொண்ணை கொடுக்கலாமா அப்படின்னு பார்ப்பாங்க. ஆயுளையுமே இதுல பார்க்க முடியுமா சார்?
கண்டிப்பாக பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
இப்போ ஜாதகர் வந்து வைக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போ உங்களுக்கு அந்த அவங்க அம்மாவுக்கு பிரச்சனை இருக்குங்கிறத கிளைண்ட்டுக்கு முன்னாடியே சொன்னேன் இல்லையா, அது காட்டி கொடுத்துரும். அது அவங்க பிளான் பண்ணி வைக்கல, இவங்க வச்சு அதையும் மீறி போகுது பழம் உருண்டு. அப்போ இது இயற்கையாக நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வெளிப்படுத்தக்கூடியது. இப்போ சில பேர் ஜாதகம் பார்ப்பாங்க, அவங்களாலே ஆயுள் கண்டங்கள் சொல்ல முடியாம ஜாதகம் பார்க்கும்போது கூட சொல்லலையே, எப்படி இறந்தாருன்னு தெரியலையே அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த நேரத்தில் நீங்க வரக்கூடிய நேரத்தில் ஓடக்கூடிய சூழ்நிலையை பொறுத்து ஆயுள் கண்டம் இருந்தால் இது இன்டிமேஷன் பண்ணும். அப்போ நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு என்ன செய்யணும், அந்த பரிகாரம்லாம் சொன்னேன் இல்லையா, இது மாதிரி ஏதாச்சும் ஒன்று ஒரு வழிமுறைகள் செய்யும்போது சரியாயிடும்.
இப்போ ஒரு ஜாதகம்னு எடுத்துட்டோம்னா, நான் ஒரு ஜாதகம் உங்ககிட்ட கொடுக்குறேன்னா அது என்னுடைய ஜாதகமா இருக்கும், தனிநபருடைய ஒரு ஜாதகம். இப்போ இந்த புஷ்ப பிரசன்ன ஜோதிடத்துல தனிநபருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத பாக்குறத தாண்டி பொது பலன்கள் நாட்டுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் பார்க்க முடியுமா சார்?
முடியும். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு அரசியல்வாதி, நீங்கள் வர்றீங்க பிரசன்னம் பார்க்கறதுக்கு, நான் இந்த தேர்தலில் இறங்கலாமா வேண்டாமா, இந்த சூழ்நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுனா நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் சார்பாக இப்போ அவரால் வர முடியல, ரொம்ப பெரிய விஐபியாக இருக்கார், இதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பேரை சொல்லி அவங்களுடைய பிளட் ரிலேஷன் அல்லது நெருங்கிய நண்பர்கள் இவர்கள் மூலியமாகவும் பார்த்துக்கலாம். இது ஒரு பக்கம். இப்போ நாட்டில் வந்து இப்போ போர் நடந்துகிட்டு இருக்குது, இந்த போர் முடிவுக்கு வருமா வராதா அப்படின்னு இதெல்லாம் பார்க்கணுன்னா அவங்க வந்து அதுக்கு ஆப்டான ஆளாக இருக்கணும். இப்போ ஒரு நாட்டை பற்றி பண்ணுறோம், ஒரு போலீஸ்காரரோ ஒரு இராணுவ வீரரோ ஒரு நாட்டு பற்று உள்ளவரோ ஒரு பொது நல விரும்பியோ ஒரு பொது நலங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடியவரோ, இப்படி அதில் ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கணும் உங்களுக்கு. அப்போதான் அந்த வைப்ரேஷன் வேலை செய்யும். சம்மந்தமே இல்லாமல் ஃபீல்டுக்கே சம்மந்தம் இல்லாமல் பொத்தம் பொதுவாக ஒரு கருத்தை கேட்கும்போது அந்த வைப்ரேஷன் வேலை செய்யாது.
அதுல ஏதாவது ஒரு சின்ன டச் இருக்கணும். இப்போ துப்புரவு பணியாளர் இருக்காங்க, அவங்களே இந்த நாட்டுக்கு சம்பந்தம் உள்ளவங்க தான். ஏன்னா நம்மளுடைய இதெல்லாம் கிளீன் பண்றவங்க அவங்க தான். அப்போ அவங்க கூட நாட்டை பத்தி கேட்கலாம், வரும். ஏன்னா அவங்களுக்கு அந்த நாட்டு மேல அக்கறை இருக்க போய் தான் கடவுள் அந்த தொழிலை சகிச்சுக்கிட்டு செய்ய வைக்கக்கூடிய மனசை கொடுத்துருக்கான். அப்போ அவங்க கேட்டாங்கன்னா வரும். அது மாதிரி ஏதாச்சும் அந்த அந்த தொழில், இந்த அரசியல் தான் இல்லை, எந்த தொழிலாக இருந்தாலும். இப்போ சினிமாவை பற்றி கேட்குறீங்க, ஒரு நடிகரை பற்றி கேட்குறீங்க. இப்போ நீங்கள் கலைத்துறைங்கிறது பொதுவானது எல்லாம் தான். ஜேர்னலிசம், பத்திரிகை துறை, இது எல்லாமே கலைத்துறையை சேர்ந்தது தான். யாரெல்லாம் நம்ம பப்ளிக்ல முகம் காட்டுறோமோ எல்லாரும் கலை தான். ஜோதிடம் கூட ஒரு கலை தான். அப்போ கலைத்துறையை பற்றி கேள்வி கேட்கணும்னா அந்த டச் இருக்கிறவங்க கேட்டால் அது வரும்.
துறையை சார்ந்தவங்க கேட்டா வரும் அப்படின்னு சொல்லி சொல்ல வரீங்க.
துறையை சார்ந்தவங்க கேட்டால் நமக்கு அந்த எர்த்து நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
வைப்ரேஷன் எல்லாம் மாணவர்களுக்கும் இது உகந்ததா இருக்குமா சார்?
என்ன படிக்க இப்போ அவன் படிப்பானா மாட்டானா, அவன் உடல்நிலை எப்படி இருக்குது, என்ன படிப்பு படிக்க வைக்கலாம், அதெல்லாம் கேட்கலாம். எல்லாத்துக்கும் அதுக்கு ரெமெடி உண்டுங்க. ம்.
புஷ்ப பிரசன்ன ஜோதிடம் அப்படின்னா என்ன, அதை வந்து கிரகங்களுக்கும் ஜாதகத்துக்கும் தொடர்பு இருக்கா, அதை எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. பார்க்கக்கூடிய நேயர்கள் வந்து இதை பார்த்த உடனே அது மேல ஒரு நம்பிக்கை, ஈடுபாடு எல்லாம் வந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுக்கு எதுனா இதை பத்தின சந்தேகங்கள் எதுவும் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனை பதிவு பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி சார்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.